வணக்கம். மே 1ஆம் தேதி அப்படின்னாலே நினைவுக்கு வர்றது உழைப்பாளர் தினம். மே தினம் அப்படின்னும் இந்த தினத்தை நாம் சொல்கிறோம். இந்த உழைப்பாளர் தினத்துக்கும் நம்முடைய சென்னைக்கும் ஒரு அதிமுக்கிய தொடர்பு இருக்குது, ஒரு சிறப்பு இருக்குது. அதனுடைய நிகழ்கால அடையாளம் தான் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கிற உழைப்பாளர் சிலை. சரி, அதென்ன சிறப்பு மிக்க தொடர்பு? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி உழைப்பாளர் தினம் பற்றின சில தகவல்களை சொல்லிடுறேன். 1800 காலகட்டங்களில் நாளொன்றுக்கு 15லிருந்து 18 மணி நேரம் வரைக்கும் உழைக்க வேண்டிய கட்டாயத்தால் உலகினுடைய பல நாடுகளில் தொழிலாளர்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த சூழல் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிரான இந்த கொடுமைகளை எதிர்த்து இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்லையும் அப்பப்போ தொழிலாளர்களோட போராட்டங்கள் நடக்கும். அந்த போராட்டங்களோட வரிசையில் 1886வது வருஷம் சிக்காகோவில் நடந்த தொழிலாளர் போராட்டமும் ஹேமார்கெட் படுகொலை சம்பவமும் தொழிலாளர் போராட்டங்களோட மைல்கற்கள். அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் நடந்த போராட்டத்தில் தான் 8 மணி நேர வேலை அப்படிங்கிற கோரிக்கை முதல் முறையாக முன்வைக்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமான நகர்வாக 1889வது வருஷம் ஜூலை 14ஆம் தேதி அன்னைக்கு பாரிஸில் நடந்த சர்வதேச தொழிலாளர் நாடாளுமன்ற கூட்டத்தில் 8 மணி நேர வேலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்வது அப்படின்னும், 1890ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி அன்னைக்கு உலகளாவிய தொழிலாளர்களோட நாள் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னும் அறைகூவல் விடப்பட்டுச்சு. இந்த அறைகூவலினுடைய விளைவாகத்தான் ஆண்டுதோறும் மே 1ஆம் தேதி தொழிலாளர் நாள் அப்படின்னு கொண்டாடப்படுது. இதுதான் மே தினம் உருவான பின்னணி. சரி, இதுல சென்னைக்கு என்ன சிறப்புமிக்க தொடர்பு பார்க்கலாம். இந்தியாவில் தொழிலாளர்களோட நலனுக்காக தொடங்கப்பட்ட முதல் தொழிலாளர் கூட்டமைப்பு அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்தில் 1918ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி தொடங்கப்பட்ட மெட்ராஸ் லேபர் யூனியன் தான். தொழிலாளர்களோட உரிமையை ஒருங்கிணைஞ்சு கேட்கிற முறையை 1918 இருந்தே இங்கு உருவாகி இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த 6 மாசத்துக்குள்ள பல்வேறு தொழிற்சாலைகள்லையும் தொழிலாளர் அமைப்புகள் உருவாக தொடங்குச்சு. இந்த அமைப்புகள் மூலமாக அப்பப்போ சில கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டங்களும் நடந்துகிட்டு வந்தது. அந்த வரிசையில் 1922வது வருஷம் ஜூலை மாதம் மெட்ராஸ் அலுமினிய தொழிற்சாலை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சாங்க. இதை வழிநடத்தியவர் சிங்காரவேலர் அப்படிங்கிற கம்யூனிச சிந்தனை கொண்ட காங்கிரஸ்வாதி. இவர் பொதுவாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பக்கத்தில் கடற்கரையில் அடிக்கடி தொழிலாளர்களோட கூட்டத்தை நடத்துறதை வழக்கமாக வச்சிருந்தாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் கம்யூனிச சிந்தனைவாதியாக செயல்பட்ட சிங்காரவேலர் தான் தொழிலாளர்களுக்கான அமைப்பாக அப்போது காங்கிரஸால் உருவாக்கப்பட்ட சிங்காரவேலர் உட்பட 6 பேர் கொண்ட குழுவான AITUC அப்படிங்கிற தொழிலாளர்களுக்கான குழுவுக்கு முக்கிய புள்ளி. நாடெங்கும் இருக்கிற தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் குழுக்களோட தொடர்பு கொண்டு விவசாய மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்களை ஒருங்கிணைக்கிறது தான் இந்த குழுவின் பிரதான பணி. தொழிலாளர்களோட பொருளாதார கோரிக்கைகள் மட்டுமே அவரோட குறிக்கோள் கிடையாது. தொழிலாளர்களோட சுயாட்சி அப்படிங்கிறத நோக்கமாக கொண்ட சிங்காரவேலர் இதோட நிற்காம ஒரு முக்கிய முடிவை எடுத்தார். அது தொழிலாளர்களுக்கான கட்சி. மறுபுறம் மே 1 தொழிலாளர் தினமாக கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற 1890ஆம் ஆண்டே முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்தியாவில் எங்குமே அது கொண்டாடப்படாமல் இருந்தது. அந்த நிலையில் தொழிலாளர் தினத்தை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தின சிங்காரவேலர் 1923வது வருஷம் மே 1 அன்னைக்கு சென்னையில் மெரினா கடற்கரை மற்றும் திருவான்மியூர் கடற்கரை ஆகிய 2 இடங்களில் தொழிலாளர் தினத்தை கொண்டாடி நடத்தி காட்டினார். அந்த நிகழ்வில் லேபர் கிசான் கட்சி அப்படிங்கிற புதிய கட்சியை தொடங்கியதாக அறிவிப்பை வெளியிட்டு தங்களோட கட்சியினுடைய கொள்கை விளக்க அறிக்கையையும் வெளியிட்டார். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய கிளை அமைப்பாகவே லேபர் கிசான் கட்சி செயல்படும் அப்படின்னும் அவர் தெளிவுபடுத்தினார். இப்படியாக இந்தியாவினுடைய முதல் உழைப்பாளர் தின கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது இந்த சென்னையில தான். அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வினுடைய நினைவாக முதலமைச்சர் காமராஜர் ஒரு சிலையை எழுப்ப உத்தரவிட்டார். அதன் பேர்ல அரசு கவின்கலை கல்லூரி முதல்வர் தேவி பிரசாத் ராய் சௌத்ரி 4 தொழிலாளர்கள் கடின உழைப்புல ஈடுபட்டிருக்கிற வடிவில் கல்லுல ஒரு சிலையை செதுக்கினார். 1959வது வருஷம் ஜனவரி 25ஆம் தேதி ஆளுநர் விஷ்ணுராம் மேதி அவரால் அந்த சிலை திறந்து வைக்கப்பட்டது. அதுதான் உழைப்பாளர் தினத்தின் அடையாளமாக இருக்கிற உழைப்பாளர் சிலை. இதுதான் மே தினத்திற்கும் சென்னைக்குமான தொடர்பு.